1896ஆம் ஆண்டு பிப்ரவரி 29ஆம் தேதி குஜராத் மாநிலத்தின் பல்சார் மாவட்டத்தில் உள்ள பதேலி கிராமத்தில் ரஞ்சோத்ஜி மற்றும் வஜியாபென் தம்பதியருக்கு மகனாக morarji desai பிறந்தார். பள்ளி ஆசிரியரான தனது தந்தையிடமிருந்து எந்த சூழ்நிலைகளிலும் நேர்மையாக இருப்பதையும் கடின உழைப்பையும் morarji desai கற்றுக்கொண்டார். பண்பாடு மிக்க சூழலில் கணிதம் மற்றும் இயற்பியலில் பல்கலைக்கழக பட்டம் பெற்றார். 1918ஆம் ஆண்டு மும்பை மாகாணத்தில் நிர்வாகத்தில் தனது பட்டப்படிப்பை முடித்தார். அதன்பின் 12 ஆண்டு காலம் துணை ஆட்சியராக பணிபுரிந்தார். மகாத்மா காந்தியின் அழைப்பை ஏற்று தனது வேலையை ராஜினாமா செய்தார். குடும்ப நலனை விட தேச நலனே முக்கியம் என்று சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டார். வெள்ளையனே வெளியேறு போராட்டத்தில் கைதாகி 5 ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்றார். 1931ஆம் ஆண்டு அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் உறுப்பினரானார். 1937ஆம் ஆண்டு காங்கிரஸ் கட்சி சார்பில் பம்பாய் மாகாண தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அப்போது விவசாயம் மற்றும் கூட்டுறவு வருவாய்த்துறை அமைச்சராக பணிபுரிந்தார். 1946ஆம் ஆண்டு தேர்தலில் பம்பாய் மாகாணத்தில் காங்கிரஸ் கட்சி ஆட்சியை பிடித்தது. morarji desai உள்துறை அமைச்சரானார். விடுதலைக்கு பின் 1952ஆம் ஆண்டு பம்பாய் மாகாணத்தில் முதலமைச்சரானார் morarji desai. பம்பாயின் முதலமைச்சராக இருந்தபோது மது விலக்கை அறிமுகப்படுத்தினார். திரைப்படங்களில் முத்த காட்சிகளை தடை செய்தார். நள்ளிரவில் உணவகங்களை மூட உத்தரவிட்டார். பின்னர் மத்திய நிதியமைச்சராக இருந்தபோது தங்க கட்டுப்பாட்டு உத்தரவை கொண்டு வந்தார். மகாராஷ்டிரா, குஜராத் என்று 2 மாநிலங்களாக பம்பாய் மாகாணம் பிரிக்கப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார் morarji desai. 1975ஆம் ஆண்டு இந்திரா காந்தி அவசர நிலையை பிரகடனப்படுத்திய போது மொரார்ஜி கைது செய்யப்பட்டு ரகசிய காவலில் வைக்கப்பட்டார். நெருக்கடி நிலை காலத்தில் 19 மாதங்கள் சிறை தண்டனை அனுபவித்தார். தொடர்ந்து நடந்த பொதுத் தேர்தலில் தனது தலைமையில் ஜனதா கட்சி கூட்டணியை அமைத்தார். குஜராத்தின் சூரத் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற morarji desai 1977ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 24ஆம் தேதி பாரத பிரதமராக பதவியேற்றார். இதன் மூலம் காங்கிரஸ் அல்லாத முதல் பாரத பிரதமர் என்ற பெருமையை பெற்றார். தான் பிரதமராக இருந்தபோது பூரண மதுவிலக்கை கொண்டு வந்தார். தங்கத்தின் விலையை குறைக்க நடவடிக்கை எடுத்தார். கதர் மற்றும் கைத்தறி தொழிலுக்கு மறுவாழ்வு கொடுத்தார். ஜனதா சாப்பாட்டு திட்டம் என்ற சாப்பாட்டு திட்டம் கொண்டு வரப்பட்டது. உணவகங்களில் 1 ரூபாய்க்கு நல்ல சாப்பாடு கொடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் ஜனதா சாப்பாடு. இந்த திட்டத்தை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு மட்டுமே உணவகம் நடத்த அனுமதி வழங்கப்பட்டது.
மேலும் வரதட்சணையை அடியோடு ஒழிக்க வேண்டும் என்பதில் தீவிர முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. மொரார்ஜி தேசாயின் பொருளாதார மேலாண்மை கொள்கைகளே பிற்காலத்தில் பொருளாதார தாராளமயமாக்கலுக்கு அடித்தளமாக இருந்தது. ஜனதா கட்சியில் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் காரணமாக பிரதமராக பதவியேற்று 28 மாதங்களில் ராஜினாமா செய்தார். முன்னதாக 8 முழுமையான நிதிநிலை அறிக்கைகளையும் 2 இடைக்கால நிதிநிலை அறிக்கைகளையும் தாக்கல் செய்து சாதனை படைத்துள்ளார் மொரார்ஜி தேசாய். பிரதமர் பதவியை ராஜினாமா செய்த பிறகு ஒருபோதும் தீவிர அரசியலை நோக்கி மொரார்ஜி தேசாய் திரும்பி பார்க்கவில்லை. மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்ந்த தேசாய் 1995ஆம் ஆண்டு ஏப்ரல் 10ஆம் தேதி தனது 99வது வயதில் காலமானார். அவரது சமாதி அகமதாபாத்தில் உள்ள சபர்மதி ஆசிரமத்திற்கு அருகில் அமைந்திருக்கிறது. 1986ஆம் ஆண்டு பாகிஸ்தான் தனது நாட்டின் மிக உயர்ந்த விருதான நிஷான் இ பாகிஸ்தான் விருதை மொரார்ஜி தேசாய்க்கு வழங்கி கௌரவித்தது. 1991ஆம் ஆண்டு மத்திய அரசு நாட்டின் உயரிய விருதான பாரத ரத்னா விருதை வழங்கி சிறப்பித்தது. பாகிஸ்தான், இந்தியா ஆகிய 2 நாடுகளின் மிக உயர்ந்த விருதுகளை பெற்ற ஒரே இந்தியர் என்ற பெருமை மொரார்ஜி தேசாய்க்கு மட்டுமே உண்டு. மொரார்ஜி தேசாய் வாழ்க்கையை ஸ்தித் பிரக்ஞா என்று சொல்லலாம். அவர் எல்லாவற்றிலும் ஈடுபட்டார். ஆனால் எதிலும் சலனமில்லாமல் அமைதியாக இருந்தார். நெஞ்சில் உரமும் நேர்மை திறமும் உடைய மொரார்ஜி தேசாய் வாழ்க்கையில் ஒருவர் எந்த சூழலிலும் உண்மையாகவும் நம்பிக்கையாகவும் செயல்பட வேண்டும் என்ற கொள்கையை கடைசி வரை கடைபிடித்தார்.